அனைவருக்கும் வணக்கம். இன்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல், அதாவது துயிலெடை நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிற்றிலக்கியத்தில் ஒரு வகை உண்டு. அது வந்து தொல்காப்பியர் காலத்திலேயே இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, மன்னர் வந்து உறங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர் எழுப்புவதற்காக ஒரு பாடல் பாடப்படும், ஒரு முரசு ஒலிக்கப்படும். அது வந்து காலப்போக்கில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மன்னன் எழுப்புவதற்கு அப்படிங்கிறது நிலை மாறி பக்தி காலத்துல எல்லாம் வந்து அதாவது இறைவனை துயில் எழுப்பக்கூடிய ஒரு நிலை, பள்ளி எழுச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு இலக்கிய வகை வந்து முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அரசன் தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கும்போது அவர் காலையில் வந்து எழுப்பணும். அவர் எந்திரிக்கும் போதே ஒரு ரம்மியமான ஒரு இசையை கேட்டுக்கொண்டு அப்படியே எந்திரிக்கும் போது அந்த நாளே வந்து ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே காலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுப்பிரபாதம் அந்த மாதிரி சாமி பாடல்கள் வந்து ஒலிக்கும். அப்போ நமக்கு அந்த காலை நேரத்தில் அந்த 4 மணி ஆனாலே அந்த சாமி பாடல்களை கேட்கும் பொழுது நமக்கே வந்து ஒரு ஒரு பக்தி உணர்வு, ஒரு நல்ல உணர்வு, அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும், நல்ல விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி தான் ராஜாவுக்கும் அந்த அந்த சமயத்தில் என்ன செய்வாங்க, ஒரு முரசு கொட்டுவாங்க. அந்த முரசுக்கு பேர் காலை முரசுன்னு பேர். அந்த பள்ளி எழுச்சி முரசு, அதுக்கப்புறம் கிணை பறை, மருதப்பறை, அப்புறம் கூத்தர் பறை, நாள் முரசு போன்ற அந்த இசையெல்லாம் முழக்கி அவரை வந்து எழுப்பக்கூடிய ஒரு வழக்கம் இருந்துச்சாமா. இன்னைக்கு நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்து நம்மளை பயங்கரமாக திட்டுற மாதிரி, இல்லை நம்ம வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஐயோ விடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்திரிக்கிறோம் இல்லையா? நமக்கும் இப்படி ஒரு பாட்டு கேட்கணும் தான். சரி, நாளை ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.